அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருளை அள்ளித் தரக்கூடிய, நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பளிக்கக்கூடிய ஓர் கண்ணியமிக்க மாதமாகிய இந்த ரமலானை இந்த நொடி வரை அடைந்திருக்கக்கூடிய நாம் முதலிலே அந்த அருளுக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனால் நம்மோடு வாழ்ந்த எத்தனையோ சகோதரர்கள், உறவுகள் இந்த ரமலானை அடைவதற்கு முன்பாக நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். இந்த மகத்துவமான மாதத்தினுடைய பலனை அடையாமல், அருளை பெறாமல் அல்லாஹ் அவர்களுடைய ஆயுளை முடித்திருக்கும் போது நம்ம இந்த மாதத்தை அடையக்கூடியவர்களாக மாற்றியிருப்பது என்பது அல்லாஹ்வுடைய அருள் நம்மீது இருக்கிறது என்பதை உறுதி செய்து அவனிடத்தில் நன்றி செலுத்தி பாவமன்னிப்பை தேடுவோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் நம்முடைய சமூகத்திற்கு அளித்த இரண்டு பெருநாள்களுடைய அடிப்படையுமே இறை அச்சத்தை அடிப்படையாக கொண்டுதான் அல்லாஹ் நமக்கு அருளியிருக்கின்றான். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அம்சமும் இந்த மாதத்தினுடைய நோக்கமும் அல்லாஹ் அந்த இறை அச்சத்தை அடிப்படையாக கொண்டு தான் நமக்கு போதிக்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இந்த மார்க்கத்தை குறித்து நமக்கு அறிவுறுத்தும் போது, உங்களுக்கு முன் சென்றோருக்கு கடமையாக்கப்பட்டதைப் போல இந்த நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது எதற்கென்றால், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் பெறுவதற்காக, உங்களுடைய இறையச்சத்தை சீர்படுத்திக் கொள்வதற்காக, நீங்கள் இறையச்சவாதிகளாக உங்களை மாற்றிக்கொள்வதற்காக உங்களுக்கு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறதுங்கிறான். நாம் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் நம்முடைய ஆயுளுக்கேற்ப எத்தனையோ வருட ரமலானை கடந்து விட்டோம். எத்தனையோ மாத நோன்புகளை முடித்து இந்த வருடத்து நோன்பை வைத்த நோம்பாளிகளாக அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய விதத்திலே நீங்கள் இறையச்சத்தை சீர்படுத்திக் கொள்ள, நீங்கள் இறையச்சவாதிகளாக உங்களை மாற்றிக்கொள்ள என்ற அந்த வார்த்தையை நமக்காக வலியுறுத்தி சொல்லுகின்றானே, அப்படிப்பட்ட அந்த வார்த்தைக்கு அதை பொருளாக ஏற்றுக்கொண்ட வாழ்க்கையாக நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றியிருக்கின்றோமா? எத்தனையோ பல ரமலான்களை கடந்து விட்டோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நாம் சுய பரிசோதனை செய்து ஒவ்வொரு ரமலானுக்கு பிறகும் என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று நாம் சிந்தித்திருக்கின்றோமா? இல்லை இயல்பாக வாழ்க்கை எப்படி ஓடிக்கொண்டிருக்கின்றதோ அதை போலத்தான் இன்னமும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை உணர்கிறோமா? இதுதான் முக்கியம். இந்த ரமலானுடைய முக்கியத்துவம், அல்லாஹ் நமக்கு அருளிய இந்த மாதத்தினுடைய கண்ணியம், மகத்துவம், இந்த சமூகம் இறையச்சமுடையவர்களாக மாற வேண்டும். ஒருவர் இறையச்சத்தை பெற்றுவிட்டால் அவர் அனைத்து விஷயங்களிலுமே சீரடைந்து விடுவார். தன்னுடைய வணக்க வழிபாடுகளில் தன்னை சீர்படுத்திக் கொள்ளுவார். தன்னுடைய சுய வாழ்க்கையிலே தன்னை சீர்படுத்திக் கொள்ளுவார். தன்னுடைய குண நலன்களில் தன்னை சீர்படுத்திக் கொள்ளுவார். தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் தன்னை சீர்படுத்திக் கொள்ளுவார். இப்படி ஒரு இறையச்சம் என்பது ஒரு மனிதனிடத்திலே சீரடைந்து விட்டால் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சீரடைந்து விடும். அவர் அல்லாஹ்வுக்கு பிரியமானவராக மாறிவிடுவார். திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உதுகுலு நாச ஜன்னத்தை, மக்களை சொர்க்கத்தில அதிகமாக நுழையச் செய்வது எது? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ தக்வத்துல்லாஹ், இறை அச்சம், வ ஹுஸ்னுல் குலுக், நற்குணம், இது இரண்டு தான் மக்களை அதிகமாக சொர்க்கத்தில் நுழையச் செய்கின்றது. அப்போ ஒரு மனிதனிடத்திலே இறையச்சம் உள்ளத்திலே பதிந்து விட்டால் அந்த இறையச்சம் சார்ந்தவராக தன்னுடைய வாழ்க்கையை அவர் மாற்றிவிட்டார். அவருடைய நடவடிக்கைகள் முழுமையாக மாற்றம் பெறும். அவர் சொர்க்கத்திற்குரியவராக தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தகுதி பெற்றவராக இருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இறையச்சத்தினுடைய அடிப்படை என்ன? அத்தியுல்லாஹ் அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வை அஞ்சுவது, தூதருக்கு கட்டுப்படுவது, இதுதான் இறையச்சம். அல்லாஹ் நமக்கு சொன்ன கட்டளைகள் என்னவோ அதை அப்படியே கடைபிடிப்பது, அதற்கு அஞ்சுவது, அவனுடைய வேதத்திலே நமக்கு சொன்ன உபதேசங்களை செவிதாழ்த்து கேட்டு அதை காற்றோடு விட்டுவிடாமல் மனதிலே பதிய வைத்து அதன் பிரகாரம் நடப்பது இறையச்சம். அவனுடைய தூதர் எதை நமக்கு போதனையாக சொன்னாரோ, எதை கட்டளையாக காட்டி தந்தாரோ அதற்கு எந்த ஒரு மனோ இச்சைக்கும் உட்பட்டு விடாமல் அப்படியே கட்டுப்படுவது இறையச்சம். இந்த இரண்டு விஷயத்திலே நாம் கட்டுப்பட்டு விட்டால் நம்முடைய வாழ்க்கை திருந்திவிடும். அல்லாஹ்வுக்கு பிரியமானவராக நாம் மாறிவிடுவோம். எத்தனையோ தவறுகளை நாம் செய்திருக்கலாம். குலிக்கல் இன்சானுல் ஐஃபா, மனிதன் பலவீனமானகத்தான் படைக்கப்பட்டுள்ளான். ஆனால் அல்லாஹ் இந்த மாதத்தில் சொல்லுகின்றானே, உங்களுடைய பாவங்களுக்கு நாம் கணக்கில்லாத மன்னிப்புகளை தருகிறேன். ஏன்? மனிதனுடைய குணத்தை உள்ளத்தை அறியக்கூடியவன் ரப்பு. அதனால தான் இந்த மாசத்தை அளப்பரிய நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய, மற்ற மாதங்களெல்லாம் செய்யக்கூடிய நன்மைக்கு ஒரு கணக்கென்றால் இந்த மாதத்திலே கணக்கிலடங்கா நன்மைகளை எதற்காக தரணும்? எதற்காக பாவமன்னிப்பு அதிகமாக கேளுங்க. உங்களுக்காக நான் பாவமன்னிப்பினுடைய வாசலை திறந்து வச்சிருக்கிறேன், சொர்க்கத்தினுடைய வாசலை திறந்து வச்சிருக்கிறேன்னு சொல்லணும்.
எப்படியாவது இந்த சமூகம் சொர்க்கத்திற்குரியவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. அப்ப நம்முடைய இந்த ரமலானை நாம் சிந்திக்க வேண்டும். இதற்கு முன்பு நாம் எப்படி இதை உணர்ந்தோமோ தெரியல, இனிமேல் உணர்வோம். அல்லாஹ் நமக்கு இந்த ரமலானை கொடுத்ததே பெரிய அருள், இந்த வாய்ப்பை நாம் இழந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த அருளை சரியான முறையிலே பயன்படுத்தியவர்களாக, சரியான முறையிலே உணர்ந்து செயல்பட்டவர்களாக, நம்முடைய இறை அச்சத்தை தக்வாவை சீர்படுத்தி அதிகப்படுத்தி கொண்டவர்களாக, அல்லாஹ்வுக்கும் நம்முடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டால் இந்த ரமலான் நமக்கு பயன் தரும் ரமலானாக மாறும். இல்லை என்றால் ஏதோ வாழ்க்கையை கழிச்சிட்டு எப்படி ஆயுள் இத்தனை வருஷம் கடந்துச்சோ அப்படி கடந்துட்டு போயிட்டே இருந்தோம் என்றால் நாளை மறுமையிலே கைச்சேதம் அடையக்கூடிய நிலையை அறிந்து விடுவோம். அல்லாஹ் காப்பாற்றணும். அப்ப அந்த இறைச்சை பெறக்கூடிய விஷயங்களை நம்முடைய மனதிலே சீர்பார்த்து நம்மை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சமயம் நான் வெளி வேலைகளை முடித்துவிட்டு என்னுடைய வீட்டாரிடையே குடும்பத்தாரிடையே நான் செல்லுகிறேன். என்னுடைய படுக்கையிலே ஒரு பேரித்தம்பளம் கிடக்கின்றது. அதை திங்கிறோன்னு நின்றேன். ஆனால் எங்கே அது சதக்காவுடைய பொருளாக இருந்து விடுமோ என்ற அச்சம் மட்டும் இல்லை என்றால் அதை நான் சாப்பிட்டிருப்பேன். ஏன்னா ரசூல்லாவுக்கு தர்ம பொருள் ஆகாது, சதக்காவுடைய பொருள் ஆகாது. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, என்னுடைய படுக்கையிலே ஒரு பேரிச்சம்பழம் கிடக்குது, எங்கே அது தர்ம பொருளாக இருந்து விடுமோ என்ற அச்சம் மட்டும் இல்லை என்றால் அதை நான் உண்டு இருப்பேன். ஏன் அந்த அச்சம் வருது? யாரும் இல்லதான். ரசூல்லா சாப்பிடணுங்கிற அந்த எண்ணம் வந்தாலும் இது தர்ம பொருளாக இருந்து விடுமா? ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு தர்ம பொருள் ஆகுமானதல்ல. இன்னொரு இடத்துல ரசூல்லா சொல்றாங்க, திமிரத்து பேரிச்சம்பழத்தை நான் பாதையிலே பார்க்கிறேன், திமிரத்து தரீக், அதை எடுத்து உண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் அது தர்ம பொருளாக இருந்து விடுமோ என்று எண்ணியதால் அதை நான் விட்டுவிட்டேன். அப்ப அல்லாஹ் நம்மை பார்ப்பான், அல்லாஹ் நம்மை கண்காணிக்கிறான், அல்லாஹ் நம்மை ஒவ்வொரு விஷயத்திலும் எழுதி கொண்டே இருக்கிறான் என்ற அச்சம் இருந்தால் நாம் தனிமையில் இருக்கும் போதும் அந்த இறையச்சம் நம்மை தற்காத்துக் கொள்ளும், தடுத்துக் கொள்ளும். அதுதான் மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இறையச்சம் அதுதான். ஒரு சமயம் ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன், எனக்கு ஏதேனும் உபதேசம் செய்யுங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் இறையச்சத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வேற எதுவும் பெருசாலாம் அவருக்கு உபதேசத்தை செய்யல. நீங்கள் இறையச்சத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அது போதும். எதற்காக அல்லாஹ்வுடைய அந்த இறையச்சத்தை மட்டும் சொல்றாங்க? ஒருத்தர் தனிமையில போறாரு, தன்னுடைய இடத்தை விட்டு தூர போறாரு, யார் என்று தெரியாத இடத்திற்கு போறாரு. இங்கே உள்ளதை போல நட்போ சொந்தமோ இல்லை, அங்கே யாரோ அவர் ஒரு பிரயாணி, ஒரு வழிபோக்கர்.
அப்ப ரசூலுல்லாஹ் அவருக்கு சொல்றாங்க, நீங்கள் இறையச்சத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த இறையச்சம் உங்களுடைய மனதில் இருந்து விட்டால் நீங்கள் தனிமையான சூழலில் இருந்தாலும் நீங்கள் தீமையிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வீர்கள். ஹராமலால் பேணக்கூடிய நேரத்தில் ஹலாலை பேணி ஒதுங்கிக் கொள்ளுவீர்கள். எந்த சூழலில் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அச்சம் உங்களுடைய மனதிலே இருக்கும். ரசூலுல்லாஹ் அதற்காக அதை போதிக்கிறாங்க, நீங்க இறையச்சத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்க. அப்ப நாம் அந்த இறையச்சத்தை பற்றி பிடித்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் திருத்தம் பெறும். எத்தனையோ தவறுகளை செய்திருப்போம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை அப்படித்தான் சொல்றான், இன்னல்லாஹ் யுஹிப்பூன தவ்வாபூன், திருந்திக் கொள்வோரை அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் நேசிக்கிறான். தவறுகளை செஞ்சிட்டீங்க, திருந்துங்க, இறையச்சம் பெற்றவர்களாக மாறுங்க. அல்லாஹ் சொல்றான் யுஹிப்பூன தவ்வாபூன், அப்படிப்பட்டவர்களை நான் நேசிக்கிறேன். நம்முடைய தவறுகளிலிருந்து நாம் சீர்பெறுவோம், இந்த இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய தூதரை எதை போதித்தார்களோ அதற்கு கட்டுப்பட்டவர்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டால் நாளை அல்லாஹ்விடத்தில் கண்ணியமான அந்த சொர்க்கத்தில் அதற்கு உரியவர்களாக நம்முடைய வாழ்க்கை மாறும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிப்பட்ட இறையச்சம் கொண்டவராக இருந்தார்கள். அவருடைய சத்திய தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த கட்டளைக்கு உட்பட்டு தன்னுடைய வாழ்க்கை மாற்றி கொண்டார்கள், தன்னுடைய பண்புகளை மாற்றி கொண்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு கட்டளை அவர்களுக்கு இட்டால், ஒரு தவறு செய்யும் போது ஒரு க கண்டிப்பை செய்தால் அந்த கண்டிப்பு அவருடைய வாழ்க்கை எப்படி மாற்றியது? அவருடைய மரண தருவாய் வரைக்கும் அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக, அந்த இறைச்சத்தை மேம்படுத்தி கொண்டவர்களாக அவருடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டார்கள். இது அவர்களுக்கு மட்டும்தான் சாத்தியமா? நமக்கும் சாத்தியம். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை அப்படிதான் வச்சிருக்கிறான். அல்லாஹ் இறையச்சம் என்பதை எப்படியோ மேல இருக்கிறவர்களுக்கு, அதான் உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய அடியார்கள் யாராக இருந்தாலும் இறையச்சம் ஒன்றுதான். நீங்கள் உங்களை திருத்திக் கொண்டால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். குகைவாசிகளோட ஹதீஸை கேள்விப்படுகிறோமே, ஒரு மூன்று நபர் குகையில அடைந்து விடும்போது அவர்கள் செய்த நல்ல அமல்களை, அல்லாஹ்விற்கு அஞ்சி தனிமையிலே செய்த நல்ல அமல்களை சொல்லி பிரார்த்திக்கும் போது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்ட அந்த பாதையை அவர்களுக்கு வழி கொடுத்தானே, அந்த மூன்று நபர் யார்? அல்லாஹ்வுடைய தூதரா? அந்த தூதரோடு வாழ்ந்த சத்திய சஹாபாக்களா? யார் அவர்கள்? இதுவரை அந்த எந்த ஹதீஸிலும் அவர்களுடைய பேர் குறிப்பிடப்படவில்லை. பனு இஸ்ரவேல் காலத்தில் வாழ்ந்த மூன்று நபர்கள், அவ்வளவுதான். அவருடைய பின்புலம் என்ன, அவருடைய குடும்ப கோத்திரம் என்ன, அவருடைய பெயர் என்னன்னு கூட தெரியாது. ஆனால் அவருடைய இறையச்சம் எப்படி கியாமத் நாள் வரைக்கும் அந்த ஹதீஸ் நமக்கு படிப்பின.
அப்ப அல்லாஹ் எதை பார்க்கிறான்? இறை அச்சத்தை பார்க்கிறான். நீங்க யார், என்ன நபியா, சா அதெல்லாம் மேட்ரு இல்ல. என்னுடைய அடியானாக இருந்து நீங்கள் திருந்திக் கொண்டீர்களா? என்னுடைய அச்சத்தால் உங்களுடைய வாழ்க்கை சீர்பெற்று விட்டதா? அதற்கு அஞ்சி நீங்கள் நடக்கிறீர்களா? உங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், மேன்மைப்படுத்துவான். அப்படிப்பட்ட மக்களாக நாம் மாறணும். ஏன்னா பெரும்பாலும் நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்குன்னா, அது அவருக்கு சாத்தியம். கடலுக்கு முன்னாடி நீ மூசா நபி என்னோட என் இறைவன் இருக்க உறுதியா நின்னாரு, அது அவருக்கு சாத்தியம். நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் நபியை தூக்கி போடும்போது அவர் உறுதியாக நின்றார், ஹஸ்புன்னல்லாஹ் இவன் நியாமல் வக்கீல்னு சொ- அது அவருக்கு சாத்தியம். அது இப்ராஹிம் நபி, அந்த இறையச்சம் அவருக்கு சாத்தியம். நம்ம எல்லாம் யார் பாய்? இதுதான் நம்முடைய அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை. அல்ல அப்படி பார்ப்பதல்ல. நீங்கள் இறையச்சத்தோடு நடந்தால், இந்த குகைவாசிகளுடைய உதாரணம் நமக்கு சிறந்த உதாரணம். யாருன்றே தெரியாது, பேரு தெரியாது, ஆனால் அவருடைய வாழ்க்கை நமக்கு இன்னும் முன்மாதிரியா இருக்குதுல்ல. அப்ப ஏன் நம்மால் முடியாது? ஏன் நம்மால் சீர்திருத்தம் பெற முடியாது? நம்முடைய மறுமை கேள்விக்குறி ஆகிவிடுமே. அப்ப அல்லாஹ்வும் தூதனுடைய கட்டளைகள் எத்தனையோ நாம் செவி செவியேற்கிறோம், குரான்ல படிக்கிறோம். ஆனால் வருடங்கள் கடந்தாலும் நம்மில் பல பேருடைய வாழ்க்கை மாற்றமடையாத சராசரி வாழ்க்கையாகவே போய்கொண்டே இருக்கிறது. மாற்றிக்கொள்ளணும். ஒரு சமயம் அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய சாட்டையால் தன்னுடைய அடிமையை கடுமையாக அடித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அதை பார்த்த ரசூல்லா, அந்த வழியில வந்த ரசூல்லா அபு மசூத் அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், அபு மசூதே, அபு மசூதேங்கிறாங்க. அவர் இருந்த கோபத்துல அவருக்கு எதுவும் காதுல உழுவுல, அடித்து கொண்டே இருக்கிறாரு. அப்ப அந்த குரல் அவரை நெருங்கி விடுகின்றது. அபு மசூத் ரலியல்லாஹு தான் அறிவிக்கிறாங்க, அந்த குரல் என்னை நெருங்கி விடுகின்றது. மீண்டும் அந்த குரல் என்னை நோக்கி சொல்லுகின்றது, அபு மசூதே, அபு மசூதே. அப்பதான் லைட்டா அவருக்கு ஒரு சின்ன தெளிவு வந்து பார்க்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப ரசூல்லாவை பார்த்த மாத்திரத்தில் அவருடைய சாட்டை கீழே விழுந்துருது, கீழே போட்டுறாரு. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அபு மசூதே, நீங்கள் எப்படி உங்களுடைய அடிமை மீது அவரை அடிப்பதற்கு சக்தி பெற்றிருக்கிறீர்களோ அதை விட உங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் இடத்துல அதை விட உங்கள் மீது அவனுக்கு சக்தி இல்லையாங்கிறாங்க. நீங்க எப்படி உங்களை அடிமையை அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அதற்கு எப்படி உங்களுக்கு சக்தி இருக்குதோ அதை விட உங்களை படைத்த உங்களுடைய ரப்புல் ஆலமீனுக்கு உங்கள் மீது சக்தி இல்லையாங்கிறாங்க. அந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்துல அந்த சாட்டையை கீழே போட்ட அபு மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, அதற்கு பிறகு நான் என்னுடைய எந்த அடிமையும் அடிக்கவே இல்லைங்கிறாங்க. இதுதான் இறையச்சம். ஒரு விஷயத்தை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் கண்டித்து விட்டால் நம்பிக்கை கொண்டவங்க எதை சாரணும்? அதை சீர்திருத்தம் பெற்று இறை நம்பிக்கையாளராக மாறிடணும், அதை கடைபிடிக்கணும், அதுக்கு கட்டுப்படணும். இதுதான் இறையச்சம். உடனே அதுக்கு கட்டுப்பட்டு சொல்லுகிறார், அதற்கு பிறகு என்னுடைய எந்த அடிமையும் நான் அடிக்கல.
அப்ப இதை போல எத்தனையோ உபதேசங்கள் நமக்கும் அல்லாஹ் சொல்றான். தூதருடைய போதனைகள் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மிடத்தில் இருக்கிற குறைகளை நாம் சீர்படுத்தி கொண்டோமா? நம்முடைய வியாபாரத்துல, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய பழக்க வழக்கங்கள்ல, பேச்சில, நம்முடைய கொடுக்கல் வாங்கலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஹக்கீம் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சமயம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து உதவி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க. இரண்டாவது தடவையாக கேட்கிறார், கொடுக்குறாங்க. மூன்றாவது தடவையாக கேட்கிறார், கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹக்கீமே, இந்த பொருளாதாரம் இருக்கிறதே, இது பசுமையானதும் இனிமையானதுமாக இருக்கிறது. இதை போதும் என்ற மனதோடு நீங்கள் பொறுத்து பொருந்தி கொண்டால் அது உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்கும். அதை விட்டுவிட்டு பேராசையோடு நீங்கள் இதை எடுத்துக்கொண்டால் அது உங்களை அழிச்சிடும் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்பொழுதும் மேல் கையாக இருங்க, கீழ்கையா இருக்காதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வாங்கிறாங்க. அப்ப உடனே அந்த ஹக்கீம் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை தூதராக அனுப்பிய அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு கூறுகிறேன், இனி என்னுடைய மரண தருவாய் வரையும் யாரிடமும் நான் கையேந்த மாட்டேங்கிறாங்க. அபூபக்கர் அல்லாஹ்வுடைய ஆட்சி வருது, ரசூலுல்லாஹ்க்கு பிறகு ஜக்காத்துடைய நிதி வருது. அபூபக்கர் அல்லாஹ் அவரை அழைக்கிறாங்க, அவருடைய பங்களிப்பை கொடுக்கிறதுக்கு மறுத்து விடுகிறார். அடுத்ததாக உமர் அல்லாஹ்வுடைய ஆட்சி காலம் வருது, அவருடைய பங்களிப்புக்காக அவரை அழைக்கிறார்கள், மறுத்து விடுகிறார். அப்போ உமர் அல்லாஹ் சொல்றாங்க, மக்களே, என்னுடைய சமூகமே, இதோ இந்த ஹக்கீமுக்கு அவருடையக்கான அந்த பங்கை நான் கொடுப்பதற்காக அழைத்தேன், அவர் மறுத்து விட்டார், இதற்கு நீங்கள் சாட்சியா இருக்கிறீங்க. அப்ப நபித்தோழர் ஒருத்தர் சொல்றாரு, அதற்கு பிறகு ஹக்கீம் தன்னுடைய மரண தருவாய் வரைக்கும் யாரிடத்திலும் கையேந்தியே நான் பார்த்ததில்லை, அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து மரணித்தார். அப்ப எது அவர்களை மாற்றியது? அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுதல், அல்லாஹ்வுக்கு அஞ்சுதல். அந்த வார்த்தை அவருடைய மனதை மாற்றியது, தன்னுடைய பண்புகளை மாற்றியது. நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டாலே தவிர நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்குரியவராக மாற முடியாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கை ஓட்டம் எப்படி போகுது? நேற்று வரைக்கும் நல்லா தான் இருக்கிறோம், நாளைக்கு நம்முடைய திட்டங்கள்லாம் சரியாக தான் போயிட்டு இருக்குது, அப்படிதானே ஓடுது. ஒவ்வொரு நாளும் நம்ம சில திட்டங்கள் போடுறோம், அது போயிட்டே தான் இருக்குது. நாளைக்கு அங்கே போகணும் இங்கே போகணும் திட்டம் போடுறோம், போயிட்டு இருக்கிறோம், வந்துட்டு இருக்கிறோம், கடையை திறக்கிறோம், குடும்பத்தை பார்க்குறோம், இப்படியே போயிட்டே இருக்கிறதுனால நமக்கு சில சிந்தனைகள் மனசுல உட்காரல.
நாளை நாம் மரணித்து விட்டால், இந்த நொடி நான் மரணித்து விட்டால் என்னுடைய நிலை என்னவாகும் என்ற சிந்தனை இல்லாததினால் தான் நம்மில் பல பேர் நம்மை சீர்திருத்தம் அடைவதிலிருந்து விலகிக் கொள்ளுகிறோம். வாழ்க்கை ஓடிட்டு இருக்குதானே, இந்த ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சோம், வாங்கிட்டோம் தானே, ஒரு கடை திறக்கணும்னு நினைச்சோம், திறந்துட்டோம் தானே, வியாபாரம் போயிட்டே இருக்குது போயிட்டே இருக்குது தானே, இப்படியே அந்த சராசரியா வாழ்க்கை போயிட்டே இருக்கிறதுனால நாம் ஒரு சிந்தனையை மறந்து விடுகின்றோம். எந்த நொடியில் நமக்கு மரணம் வருமோ தெரியாது. அப்படி மரணித்து விட்டால் என்னுடைய வாழ்க்கையினுடைய நிலை என்ன, என்னுடைய இறையச்சத்தின் கேள்விக்குறி என்ன, சிந்தித்தால் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். மரணத்தை யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, தவறான எண்ணங்களை தகர்க்கக்கூடிய மரணத்தை நினைவு கூறுங்கள், அது இறையச்சத்தை அதிகப்படுத்தும். அல்லாஹ்விடத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்படும் நாளை அஞ்சுங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், இத்தகு யௌமன் துர்ஜவுன ஃபீ இலல்லாஹ், அல்லாஹ்வின் முன்பு கொண்டு வரப்படும் நாளை அஞ்சுங்கள். எதற்காக அந்த அச்சத்தை அல்லாஹ் சொல்றான்? இப்படியே வாழ்க்கை ஓடிருமா? இப்படியே நம்முடைய திட்டங்கள்லாம் அப்படியே சூப்பரா பிளானா முடிச்சுக்கிட்டே போயிட்டே இருப்போமா? இந்த நொடியில் மரணம் வராது என்று உறுதி பெற்று விட்டோமா? இதோ இந்த நோன்பு ஆரம்பித்து ஒரு ரெண்டு நோன்புக்கு அப்புறம் அந்த தாளக்குடியில் இருக்கிற இமாம், பள்ளி இமாம் ஃபஜர் தொழுகை முடிச்சுட்டு மோதினார வண்டியில் ஏற்றிட்டு அப்படியே டோல்கேட் வரைக்கும் போனவர் வண்டியில போகும்போது நெஞ்சுவலி மவுத்து. யோசிச்சிருப்பாரா? ஃபஜர் தொலை வைக்கும் போது யோசிச்சிருப்பாரா மவுத்தாயிருவோன்ட்டு? நோன்பு வச்சார்ல, நோம்பாளியா தானே ஃபஜர் அடைகிறாரு, ஃபஜர் தொலை வச்சாரு ஜமாத்தோட. மோதினாரை கூப்பிட்டு வண்டியில போனவர் மரணத்தை தழுவுகிறார். இப்படி எத்தனை மரணங்கள் திட்டம் போட்டிருப்பாரா? பல மரணங்கள் இப்படி இருக்குது. திட்டம் போட்டு மரணம் அதெல்லாம் திடீர் மரணங்கள். அப்படி மரணம் நம்மை சந்தித்து விட்டால், நாம் அப்படிப்பட்ட நிலையை அடைந்தவராக மரணித்து விட்டால், நம்முடைய திட்டங்கள், நாம் போட்ட பிளானு, பல வருஷ திட்டம் போட்டு நம்முடைய வாழ்க்கையை கடக்கிறோமே, ஒரு வருஷத்துக்கு ஒரு சொத்து பிரிச்சு வச்சு வாங்குறோமே, தப்பு இல்லை வாங்கலாம், மறுமைக்கும் போடணும் உள்ள திட்டம். நம்முடைய இறையச்சத்திற்கும் அதில் சீர்படுத்தக்கூடிய செயல்கள், பணிகள், அமல்கள் இருக்கணும்ல. நாம் பல தாவாக்களங்களை ஏற்படுத்தினாலும், பல தாவாக்களங்களிலே செயல்பட்டாலும் அதன் மூலமாக வரக்கூடிய ஒரு பலன் அதை விட சிறந்தது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய பலன். அது நம்முடைய மார்க்கத்தை பிறருக்கு எளிமையாக எடுத்துச் சொல்லப்படக்கூடிய களமாக மாறும். நீங்க ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ்ந்து பாருங்க, நல்ல குணம் கொண்டவராக, பண்பு கொண்டவராக, கொடுக்கல் வாங்கலிலே தூய்மையானவராக இருந்து பாருங்க. அது பல பேரை, நம்மை வெறுப்பவரை கூட மனதிலே ஒரு சின்ன நம்ம மேல ஒரு மதிப்பை கொடுக்கும். சமீபத்தில் அந்த பாலஸ்தீன இஸ்ரேல் யுத்தம், கைதிகள் விடுதலை செய்து பரிமாற்றம் செய்யப்பட்டாங்க.
அதுல இப்ப ரமலானுக்கு முன்பாக அந்த ஒப்பந்தம் போடப்பட்டு கைதிகள் பரிமாற்றம் செய்யப்பட்டார்கள். அப்போ ஹமாஸின் புறத்திலிருந்து இஸ்ரேலுடைய கைதிகள் பரிமாற்றம் செய்யப்படக்கூடிய அந்த ஒரு காட்சியை வலைதளத்தில் பார்க்கும்போது ஒரு மூன்று பெண் தளபதிகள் கைதிகளாக பிடிக்கப்பட்டு அவர்கள் மீண்டும் இஸ்ரேல் இடத்துல ஒப்படைப்பதற்காக ஹமாஸ் பொது மேடையிலே அவர்களை அழைத்து வந்தார்கள். உலகெல்லாம் அந்த காட்சியை பார்த்திருக்கும். அந்த மூன்று படை தளபதிகளும் அப்படியே சிரிப்போட புத்தாடை, அந்த மிலிட்ரி ட்ரெஸ், ராணுவ உடையோடு அப்படியே அணிந்து கொண்டு மேடையில் வந்து அனைத்து மக்களையும் பார்த்து கையசைத்தவர்களாக, அவர்களை பார்த்து தலை சாய்த்தவர்களாக அப்படியே அந்த மேடை காட்சி வந்து அவர்களை ஒப்படைக்கப்படுது. அது போகுது. அதற்கு பிறகு அவரிடத்துல பேட்டி காணப்படுகிறது. அந்த மூன்று படை தளபதிகளிடத்துல, பெண் படை தளபதிகளிடத்துல பேட்டி காணப்படுகிறது. உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க. அப்ப அந்த மூணு ராணுவ தளபதிகள், அந்த பெண் தளபதிகள் சொல்றாங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சுக்ரன் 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 சொல்றாங்க. சுக்ரன் ஹமாஸுக்கு நன்றி, அவர்கள் எங்களுக்கு கொடுத்த பராமரிப்புக்கு நன்றி. ஹமாஸுக்கு நன்றி, அவர்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த மருத்துவத்துக்கு நன்றி. ஹமாஸுக்கு நன்றி, அவர்கள் கொடுத்த உணவுக்கு நன்றி. ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர்கள் செய்த அந்த காரியங்களை சொல்லி சொல்லி அந்த மூன்று பெண் படை தளபதிகளும் நன்றி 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 என்று சொல்லுகிறார்கள். அந்த மூன்று பெண் தளபதிகள் எப்படி பிடிக்கப்பட்டார்கள் தெரியுமா? ஹமாஸை கொன்று ஒழிக்க வேண்டும் என்ற போர்க்களத்திலே பிடிக்கப்பட்டார்கள். காலி பண்ணிடணும்னு எதிராக இறங்கியவர்கள் போர்க்களத்திலே கைது செய்யப்படும் போது அந்த மூன்று பெண் தளபதிகளுடைய இன்னொரு வீடியோ விடுறான். அப்படியே டிஷர்ட்டு கிழிஞ்சு, மூந்தி காயம், நெத்தியில காயம், உதடெல்லாம் கிழிஞ்சு ரத்தம். மூன்று பெண் தளபதிகளையும் பிடிச்சு கொண்டாடும் போது அந்த காயங்களோடு வந்தவர்கள் ஹமாஸினுடைய பொறுப்பிலே பராமரிப்பிலே அவர்களை அவருடைய கற்புக்கு எந்த ஒரு களங்கமும் ஏற்படுத்தி விட, பெண்கள் தானே, என்ன வேணாலும் செய்யலாம்ல, அத்துமீறலாம்ல, கேட்க முடியுமா? முடியாது. ஆனால் அவருடைய இரையச்சம் அந்த பெண்களை சரியான முறையிலே பாதுகாத்து பராமரித்து அவர்களுக்கு உடை கொடுத்து உணவு கொடுத்து மீண்டும் அவர்கள் மக்கள் முன்பு வரும்போது உள்ளத்துல எந்த சஞ்சலமும் இல்லை. நம்ம இஸ்ரேல் கண்காணிக்கிறான், அமெரிக்கா கண்காணிக்கிறது, எந்த சஞ்சலமும் இல்லை. மனது விட்டு சொல்லுகிறார்கள் ஹமாஸுக்கு நன்றி நன்றி என்று சொன்னார்களே. கைது செய்வதற்கு முன்பாக எதிரே நின்றவர்கள், ஹமாஸை அழித்து விட வேண்டும் என்று ஆயுதம் தூக்கியவர்கள், அதற்காக எத்தனை வருட திட்டங்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் அவர்களிடத்துல கைதியா இருந்த அந்த நாட்கள் அவருடைய மனசை மாற்றுது. அவர்களுக்கு நன்றி சொல்றாங்க, அவர்கள் மீது தங்களுடைய அன்பை பொழிகிறாங்க என்றால் நம்முடைய பண்புகள் இறையச்சம் சார்ந்து இருக்கணும். சுமாமா அவருடைய வாழ்க்கை, ரசூல்லாவுடைய இந்த செய்தியோட முடிச்சிடுறேன். ரசூல்லா சுமாமாவை ஒரு போர் கைதியாக கொண்டாந்து பள்ளியுடைய தூண்ல கட்டி போடுறாங்க. முதலாவது நாள் ரசூல்லா கேட்கிறாங்க, சுமாமாவே உனது நிலை என்ன?
அப்ப சுமாமா சொல்றாங்க, நான் ஒரு போர் கைதி, உங்களுக்கு எதிராக நின்னவன், என் மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் எதுவும் சொல்ல முடியாது, உங்களுடைய இஷ்டம். இல்லை என்னை விடுதலை செய்து விட்டீர்களா, அது உங்களுடைய இஷ்டம், அதுக்கான பணத்தை வேணா நான் கொடுத்துட்றேன், ஈட்டை கொடுத்துட்றேன், அதற்கு பிறகு அது உங்களை சார்ந்ததுங்கிறாங்க. ரசூல்லா கடந்து போயிடுறாங்க. இரண்டாவது நாள் மீண்டும் கேட்கிறாங்க. ரசூல்லாவுக்கு மீண்டும் அதே பதில் சுமாமா சொல்றாங்க. மூன்றாவது நாள் மீண்டும் ரசூல்லா கேட்கிறாங்க, சுமாமாவே உன்னுடைய நிலை என்ன? மீண்டும் சுமாமா சொல்றாங்க இதை போலவே. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, சுமாமாவை கட்ட அவிழ்த்து விடுங்கிறாங்க. கட்டு அவிழ்த்து விடப்பட்ட அந்த சுமாமா பக்கத்தில் உள்ள பேரிச்சம்பழ தோட்டத்திலே போய் அங்கே உழு செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து அந்த நொடியிலே உறுதிமொழி அடிக்கிறார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, உங்களை நான் தூதராக ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு சுமாமா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த நாளுக்கு முன்பு வரை இந்த உலகத்தில் எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்கம் என்றால் அது இஸ்லாம். இந்த நாளுக்கு முன்பு வரை இந்த உலகத்தில் எனக்கு வெறுப்புக்குரிய முகம் என்றால் இந்த முகமதுனுடைய முகம். ஆனால் இந்த நாளுக்கு பிறகு எனக்கு விருப்பத்திற்குரிய ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாம் இருக்குது. இந்த நாளுக்கு பிறகு நான் விரும்பக்கூடிய மனிதராக நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய முகம் இருக்குது. இந்த நாளுக்கு பிறகு என்னுடைய விருப்பத்திற்குரிய இடமாக இந்த இடம் இருக்குதுங்கிறாங்க. சொல்லிட்டு உம்ராக்கு செல்வதற்காக அனுமதி கேட்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, போங்க, உங்களுடைய மக்களிடத்துல கொஞ்சம் கவனமா இருங்கிறாங்க. அப்ப சுமாமா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அதை பற்றியான அச்சம் எனக்கு இல்லை. ஏன் தெரியுமா? நான் மதம் மாறவில்லை. இந்த வார்த்தை முக்கியம். நான் மதம் மாறவில்லை. மக்களை பண்படுத்தக்கூடிய அந்த ரப்பினிடத்திலே இருந்து வந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கிறேன். எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் போய் தாவா செய்வேங்கிறாங்க. அப்ப மூன்று நாள் ரசூல்லா கட்டி போட்டாங்க. அவரிடத்துல அத்துமீறல, அவர் ஒரு அடிமையாக நடத்தல. ரசூல்லாவுடைய பண்பை பார்த்த சுமாமா, போரிலே எதிரியாக நின்ற சுமாமா, வெறுப்புக்குரியவராக இருந்த அல்லாஹ்வுடைய தூதரை விருப்பத்திற்குரியவராக, இந்த மார்க்கத்தை விருப்பத்திற்குரிய மார்க்கமாக ஏற்றுக்கொண்டார் என்றால் அந்த பண்பு தானே முக்கியம். இந்த ஹமாஸுடைய நடவடிக்கையில் அதை பார்க்கிறோம்ல, எதிராக இருந்தவங்க அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் இந்த பண்பு முக்கியம். இது அவருடைய மனதிலே இந்த மார்க்கத்தை பதிய வைக்கும். அப்படிப்பட்ட இறையச்சம் சார்ந்த பண்பு கொண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை மாற்றிக்கொள்வோம். அல்லாஹ் நமக்கு அந்த நேர்வழியை கொடுப்பானாக என்று கூறுகின்ற ஜும்மாவரை முடித்துக் கூறுகிறேன். பார்க்கிறதா வளர்ந்தார். பிள்ளாலமீன்.